ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரு இரவில் நாம் நினைத்ததை நடத்தி தரக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே நிறைய கனவுகள் இருக்குது, நிறைய லட்சியங்கள் இருக்குது. ஒரு நாளும் இரவில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன அமலையாவது நம்ம செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு சிறந்த நாளாக தான் இருக்கும். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு எனக்கு நாளைக்கு இதெல்லாம் வேணும் அப்படி நம்ம கேட்கும்போது அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு மறுக்காமல் தருவான். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் கோடை வல்லவனாக இருக்கிறான். எனவே உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒப்படைங்க. தினமும் ஒப்படைங்க. அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளையும் உங்களுக்கு ஒரு லட்சியத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் எப் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு நாளையும் உங்களுக்கு அழகாக்கிக்கிட்டே வருவான். ஒவ்வொரு நாளையும் சில மாற்றங்களை கொடுத்து கொண்டே வருவான். கொஞ்ச காலங்களுக்கு பிறகு நம்ம எப்படி இருப்போம், நம்ம யோசிக்க தெரியாத விதத்தில் கூட அல்லாஹ் நமக்கு யோசித்து நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருப்பான். அது நமக்கு நிறைய நலவுகளையும் கொடுத்துருக்கும். இப்போ நம்முடைய லட்சியம் ஒரு வீடு கட்டணும் ஆசைப்படுறோன்னு வச்சுக்கோங்க. அதற்கு தேவையான செல்வத்தை கொடுப்பான், அதற்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுப்பான், அதற்கு தேவையான ஈமானையும் கொடுப்பான். ஏன்னா அல்லாஹுடைய நெருக்கம் இருந்தால் தான் இதெல்லாமே நம்ம அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். அப்போது அல்லாஹ்வினுடைய அன்பை அடைந்து கொள்ள கண்டிப்பாக அவன்கிட்ட ஏன் நமக்கு தேவையானதை ஒப்படைக்கணும். ஒவ்வொரு நாளையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இரவுல அல்லாஹ்கிட்ட பேசுகிறதை மறந்துடாதீங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அமலை ஒரு மிக சிறப்பான ஒரு அமலை என்ன அப்படின்னா, இஃப்தாஹ் இஃப்தாஹ் யா பதி அல் அசைபி பில் ஹைரி அப்படின்னு நீங்கள் இருபத்தி ஒரு முறை ஓதணும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சிறப்பானவற்றை புதுமையாக படைப்பவனே எனக்கு வெற்றி அளி வெற்றி அளி. இதுதான் இதனுடைய அர்த்தம். இதை நீங்கள் இருபத்தி ஒரு தடவை ஓதுங்க. எப்படிப்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? இந்த வார்த்தையை சொல்லும்போது ஒவ்வொரு நாளையும் நம்ம நாளை சிறப்பாக்குவான், நமக்கு வெற்றிகளை கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே இந்த திக்ரை இருபத்தி ஒரு முறை ஓதுங்க. அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் தெரிஞ்ச சலவாத்தை ஓதிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியலனா கூட நான் ஸ்க்ரீனில் அட்டாச் பண்ணுறேன், அந்த சலவாத்தை நீங்கள் ஓதிக்கோங்க. முன்னாடியும் பின்னாடியுமே ஓதிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதை மூன்று தடவை ஓதிக்கோங்க. சுபஹான் அல்லாஹ், இதை யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளும் சாதாரணமானது கிடையாது. வீட்டுகளில் நம்ம கேட்குறோம், இன்னும் சிறந்ததை படைக்கக்கூடியவனின் அல்லாஹு புகழ்ந்து கேட்குறோம். அதனால் ஒவ்வொரு நாளையும் நமக்கு அல்லாஹு தாலா சிறப்பாக மாற்றுவான். இன்னும் இந்த ஒரு திக்கரை யார் இரவில் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் சில சந்தேகங்களையும் சில விஷயங்களுக்கு தெளிவையும் கேட்குறாங்களோ கனவின் மூலமாக அவங்களுக்கு அதை பற்றின விஷயங்களுக்கான பதிலும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது விஷயங்களை செய்யலாமா வேணாமா, இது நல்லதா கெட்டதா, இவர்கள் நல்ல மனுஷங்களா இல்லையா, நம்பலாமா வேணாமா, இப்படி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா இதை இருபத்தி ஒரு முறை சலவாத்துடன் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சுட்டு படுங்க. அதனுடைய விளக்கங்கள் உங்களுக்கு கனவின் மூலம் காட்டப்படும். இந்த அமலை நீங்கள் ஐவேளை தொழுகக்கூடியவர், அல்லாஹ் தாலா கடமைகளை சொன்னதை நீங்கள் நிறைவேற்றக்கூடியவர், இன்னும் ஹலால் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவராகவும் கனவின் மூலம் கண்டிப்பாக அதனுடைய பதில் நம்ம அடைந்து கொள்ளலாம். இந்த ஒரு சிறந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற வேண்டும். வழமையாக நீங்கள் வந்து ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இதை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. இந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நான் உங்கள் எல்லோருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.